சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்துவுக்கு பயங்கர கன்ஃபியூஸாகவே இருக்க மீனா நடந்துக்கிற விதம் எல்லாமே. அப்போ சந்திரா கால் பண்ணுறாங்க முத்துவுக்கு. மாப்பிள்ள, உங்களுக்கும் மீனாவுக்கு ஏதாவது பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் அவள் ஏதாவது பேசியிருந்தா கூட அதிக பிரசங்கத்தனமாக அதுக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. அத்தை என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக அத்தை மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அவள் அழுதுகிட்டே இருந்தா என்ன காரணத்துக்காக அழுதா என்ன ஏதுன்னு எதுவுமே எனக்கு புரியல. அத்தை, மீனா நடந்துக்கிற விதம் எனக்கே கூட பிடிக்கல, புரியல. அவள் நடந்துக்கிற விதம் எல்லாம் பார்த்தா புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி முத்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, கிருஷ்ணன் நீங்கள் தத்தெடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணீங்களா? ஆமா அத்தை, ஆமாம், இந்த விஷயம் மீனாவுக்கும் ரொம்ப பிடிக்குமே, கிருஷ் மேல அவ்வளோ உயிராக இருப்பாளே, அதுதான் அத்தை எனக்கு சந்தேகத்தை வர வைக்குது. நான் கிருஷை தத்தெடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொசீஜரும் பண்ணா நான் வந்து தத்தெடுக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவள் நடந்துக்கிற விதம் எல்லாமே புதுசாக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் அவள் இப்படி நடந்துக்கிறான்றது எனக்கு தெரியுது. அது வெளிப்படையாக சொன்னால் அவளுக்கு நான் உதவி பண்ணவே இல்லை, அதுவும் செய்ய மாட்டேங்கிறாளேன்னு சொல்லிட்டு முத்து புலம்பிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சந்திரா மீனா கிட்ட இருந்து உண்மையை வாங்குவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.